வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேரரசு. போன முறை நான் நிறைய சொல்லியிருந்தேன். இந்த வருஷமும் நான் இந்த மார்னிங் கிளாஸ் வந்திருந்தோம். நீங்க எல்லாரும் இங்க வந்து உடற்பயிற்சி, உடலுக்கு வந்து உடற்பயிற்சி, மனதிற்கு வந்து அகத்தாய்வு, தியானம், காயக்கற்பம், உயிருக்கான பயிற்சி, இது எல்லாமே வந்து நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி நீங்க எல்லாருமே நம்ம கூடி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா பயனும் நம்ம பெறணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்கு தான் வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா, போன முறை நான் மட்டும் இருந்தேன். இப்போ வந்து என்னோட சேர்ந்த ஆசிரியர்கள் அனைவரும் வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்களுடைய அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அதுவும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து நமக்கு மனசு சரியில்லைன்னா நம்ம சைக்காஸ்ட்டு போறோம்னு சொல்றோம். அதெல்லாம் நம்ம தேவையே கிடையாது. நேரடியா நம்ம நம்ம மனவளக்கலைக்கு வரலாம். அதே போல ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள எத்தனையோ பிரிவினைகள்லாம் வருது. அது பார்த்தோம்னா ஏன்றது நமக்கு புரியாத ஒரு காரணமா இருக்கு. ஆனா அதுக்கான தீர்வுன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு நம்ம வரலாம். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மனவளக்கலைக்கு வரலாம். மனசு சரியில்லையா மனவளக்கலைக்கு வரலாம். கணவன் மனைவி உறவு பிரிவினையா அதுவும் இங்க வரலாம். ஏன்னா ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னா மூன்று பண்புகளை வந்து மகரிஷி நமக்கு சொல்லி தராங்க. என்னன்னு பார்த்தோம்னா தியாகம், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை. இந்த மூன்று பண்புகளும் நமக்கு எப்ப வருதோ அப்ப வந்து குடும்பம் வந்து உறவு பிரியாம இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம ஆன்மீகத்துல வந்து நம்ம ஆ- பக்தி மார்க்கத்துல இருந்து ஞான மார்க்கத்துக்கு நம்ம வரோம். இந்த எல்லா தெளிவும் வந்து நம்ம கிடைக்கணும்னா ஒரே இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் காட்டிய வழி பிரகாரம் நம்ம எல்லாரும் வந்தோம்னா அவ்வளவு தெளிவு நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க எல்லாரும் வந்து பயன்பெறணும்ன்ற ஒரே நோக்கத்துல தான். நன்றி.